ஒரு சின்ன அற்ப விஷயத்தில் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களே உலகநாயகன், இன்னும் ஒருத்தரால் ஒழுங்காக வாழ்ந்தானா நான் கேட்குறேன். அப்படின்னா பெரிய அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். கமலால் வந்து வந்து gowthami மகளுக்கு நடந்தது என்ன? நான் ஏன் kamal கிட்ட விலகணும்னா கருத்து வேற்றுமை விலகணும்னு சொல்லலை, என் குழந்தையோட பாதுகாப்பு. கௌதமியுடைய மகளுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு இருபத்தஞ்சு இருக்குமா? கமலுக்கு என்ன வயசு? எழுபத்தி ரெண்டு. இதை விட என்ன சார் அசிங்கம் வேணும்? அவரும் கடபார மூணு இருக்கார் kamalhaasan இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும். மற்றது எல்லாத்துக்கும் வாய்க்கிழியே பேச ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருக்கிறான் அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம். என்னன்னு கேட்டால் ஆண்டவர் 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 நிலைமை பேண்டவர் நிலைமை ஆயிடுச்சு. பாதுகாப்பாக வந்து உடல் கூடனா நீங்கள் காண்டம் பயன்படுத்துங்க, காண்டம் பயன்படுத்தினா உங்களுக்கு எய்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன பெரிய மனிதர் தான் kamalhaasan. வாணின்னு ஒரு பொம்பளையோட நீங்கள் கடைசி வரைக்கும் நீ வாழ்ந்துருந்தேன்னா ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் திரு சேகுவாரா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கிருஷ்ணா.
திரு gowthami அவர்கள் வந்துட்டு சமீப காலமா குறிப்பா ஒரு கருத்தை வந்து மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய மகளோட பாதுகாப்பு காரணமாக தான் வந்து நான் kamal கிட்ட இருந்து விலகினேன் அப்படிங்கிற மாதிரி. அது முன்னாடி இருந்தே சொல்லிட்டு வந்த ஒரு கருத்தா இருந்தாலும் இப்போ admk ல வந்து இணைஞ்சதுக்கு அப்புறம் குறிப்பிட்டு குறிப்பிட்டு ரொம்ப அழுத்த திருத்தமா அந்த கருத்தை வந்து பதிவு பண்ற மாதிரி தெரியுது. இதுக்கு எதுவும் மூல காரணம் இருக்கும்?
இல்லை, இது தேவைதான் கமல்ஹாசனுக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே kamal வந்து தன்னை பெரிய என்ன சொன்னால் ஆயக்கலை வித்வான் மாதிரி தன்னை காட்டிப்பார் எப்போவுமே. உங்களுக்கு தெரியும் இல்லையா, சினிமாவிலும் சரி என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் தான் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வந்து ஆயக்கலைக்கு அறுபத்தி நாலையும் கற்று தேர்ந்த ஒரு மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. இது இவருக்கும் உண்டு, பாக்கியராஜ் போன்றவருக்கும் உண்டு. ஒரு விஷயம் நல்லா இருக்கும், நான் புரிஞ்சுக்கணும் சார். இங்கே வந்து ஒழுக்கத்துக்கு வந்து ஒரு மினிமம் கேரண்டியாவது கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் கேரண்டி கொடுக்கணும். என்ன கேட்டால் அட்லீஸ்ட் நீங்கள் மினிமம் கேரண்டியாவது கொடுக்கணும். இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குல்ல, இவர் இந்த குற்றத்தை செஞ்சிருப்பாரா? இப்போ gowthami வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவங்க லிவிங் டுகெதர் அவரோட வாழ்ந்துருந்தாங்க, அவங்க வாழ்ந்துட்டு அவங்க வந்து விலகி போகும்போது கேட்டிங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போகிறாங்க, இல்லை ஒரு காரணத்தை சொல்லிட்டு போகிறாங்க. என்னென்னு கேட்டால் நான் ஏன் kamal கிட்ட இருந்து விலகணும்னா கருத்து வேற்றுமை விலகணும்னு சொல்லலை, என் குழந்தையோட பாதுகாப்பு கருதின்னு சொல்கிறாங்க. எனக்கு பெண், அதாவது அவருடைய தன்னுடைய என்னுடைய மகளுடைய பாதுகாப்பு கருதி நான் வெளியே போகிறேன்னு சொன்னால் அப்போ பாதுகாப்பாக யாரோட இருந்தாங்க? கமலோட இருந்தாங்க. கமலுடைய பழைய சரித்திரத்தை எடுத்துன்னு கேட்டால் அவர் வாணியை வந்து விவாகரத்து பண்ணுறாரு, அதுக்கு பிறகு சரிகாவை திருமணம் பண்ணுறாரு, அவங்களையும் விவாகரத்து பண்ணுறாரு, சரிங்களா? அதுக்கு பிறகு தான் வந்து இவங்களோட லிவிங் டுகெதர் இருக்கு, திருமணம் பண்ணாமல் வாழறாங்க, இணைந்து வாழறாங்க. அப்போ அந்த இணைந்து வாழும்போது கௌதமிக்கு அடிப்படையில் ஒரு அறிவு இருக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகாத ஒருத்தரோட வாழறோமே, ஒரு பெண் குழந்தையோட வாழறோமேன்ற அந்த பொறுப்பு இருந்ததுன்னா அவங்க சேர்ந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு ஆணோடு வந்து நீங்கள் வந்து திருமணம் ஆகாத நீங்கள் இணைந்து வாழறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறான்னு சொன்னால் அந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் தேர்வு செய்யவே கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பெண் வளர்ந்து வளர்ந்து ஆளாகலாம். என்ன அங்கே வந்து நீங்கள் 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 இணைந்து வாழக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தைன்ற ரோல் அவர் எப்படி எடுத்து செய்வார்ன்றது ஒரு கேள்விக்குறி தான், சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து இதை இது அடிப்படை அறிவு இருந்தால் இதை யோசிக்கணும், சரிங்களா? ஆனால் ஏற்கனவே kamalhaasan வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆயக்கலை வித்வான்றது ஊரறிஞ்ச விஷயம். கமலுக்குன்னு ஒரு சமூக பார்வை இருக்க தானே செய்யுது. கமல் எப்படிப்பட்ட நபர், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நபர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பிட்டு இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆண் பெண் உறவுல செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ஒழுக்கம் இல்லாதவர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அது கடந்த காலத்தில் அது பகிரங்கமாக பல வந்து பத்திரிகை வந்து செய்தி பத்திரிகைகளும் வந்திருக்குது, ஊடகங்களையும் வந்திருக்கு. கமல் வந்து அந்த விஷயத்தில் வந்து பார்த்தா அந்த விஷயம்னா அந்த ஆண் பெண் உறவு விஷயத்தில் வந்து ஒழுக்கம் இல்லாத நபர்ன்றது ஊரறிஞ்ச விஷயம். அவர் கட்சியை அடுத்த நிலைக்கு போகாததுக்கு காரணமும் அதுதான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவரோட இணைந்து வாழ்ந்துட்டு விலகி போகும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் போது பார்த்தா அந்த குற்றச்சாட்டை வந்து kamalhaasan வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எந்த விதமான பாதி வந்து பாதுகாப்பு குறையும் இல்லை, நான் அந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரி நான் குற்றமற்றவன்னு அவரும் சொல்லவே இல்லை. அவரும் அமைதியாக தான் இருக்கிறார். இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்குது. என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, மகளுடைய பாதுகாப்பு கருதி கமலை விட்டு பிரிஞ்சேன் இப்படி சொன்னால் என்னமாகும் என்னவாகும்?
நம்ம அந்த மாதிரி தான் பொருள் எடுத்துக்கணும்.
ஏறக்குறைய இமான் வந்து சொன்னார் இல்லையா சிவகார்த்திகேயனை, அப்படி தானே ஆயிடுது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மிகப்பெரிய துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ரொம்ப வித்தியாசம் கிடையாது gowthami சொன்னதுக்கு. என்ன சொன்னாங்க, என்னோட மகளுடைய பாதுகாப்பு கருதி நான் கமலை விட்டு பிரிஞ்சேன் அப்படின்னு சொன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமலால் வந்து வந்து gowthami மகளுக்கு நடந்தது என்ன அப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா?
நான் கமல்கிட்ட
வருமா வராதா? அப்போ யார் அங்கே வந்து வந்து அந்த கேள்விக்கு அங்கே பதில் ஒன்று gowthami விளக்கமாக சொல்லணும்.
அந்த மாதிரி தான் பொருள்
கமலால் வந்து என்ன மாதிரியான வந்து பாதிப்பு வந்து மகளுக்கு நடந்தது, அதுவும் குறிப்பாக ஒரு மகளுக்கு நடந்தது பகிரங்கமாக வெளிப்படுத்துறோன்னா கம மகளுடைய எதிர்காலமும் அதில் இருக்குன்ற போது அதை பகிரங்கமாக வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அப்போ kamalhaasan ஏதோ சில்மிஷம் பண்ணியிருக்கிறாரு, செக்ஸ் ரீதியாக kamalhaasan ஏதோ சில்மிஷம் பண்ணியிருக்கிறாரு, ஏதோ நோண்டி இருக்கிறாருன்றது ஆயிடுதா இல்லையா? என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? உண்மைதானே? அப்போ அந்த இடத்துல இல்லைங்க இப்படிலாம் எதுவும் நடக்கலைங்க, நான் யோக்கியமானவன் சொல்ல இடத்துல யார் இருக்கிறார்? கமல் சொல்லணுமா இல்லையா? அவரும் சொல்லலை. இவங்க மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறாங்களா இல்லையா? அவர் அரசியல் கட்சி தலைவர், ஒரு பொறுப்பான தலைவர், ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகக்கூடியவர், அவர் மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அவர் பதில் பேசணுமே, ஏன் பேசலை? இப்போ அந்த மாதிரி ராஜ்யசபா இவர் வந்து ராஜ்யசபா எம்பி இது கண்டெஸ்ட் பண்ணுறாரு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினராக வந்து அநேகமாக சீட்டு தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது ஏடிஎம்கேல.
எப்படி?
இப்போ அவங்க வந்து பிரச்சார கூட்டத்திலே பேசுகிறாங்கன்னு வச்சுங்க, இப்போ dmk டேமேஜ் பண்ணோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கேட்டால் அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என் மகளுக்கே பாதுகாப்பு இல்லாத நான் அவர்கிட்ட நான் வந்து நான் வெளியேறினேன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அங்கே ஒரு அரசியல் ஆகுது இல்லை அங்கே. அப்போ இந்த இடத்துல யார் தெளிவுபடுத்தணும்? kamalhaasan வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேரத்துலங்க அவர் எய்ட்ஸ் வந்த காலகட்டத்திலே ஒரு வார்த்தை சொன்னார், பல இடத்துல நான் பதிவு பண்ணியிருக்கேன். அப்போ ஒரு விளம்பரம் பண்ணும்போதே விளம்பர பதாகையை வந்து பெருசாக வைக்கும் போதே என்ன கேட்டேன்னா வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்ற வாழ்ந்தால் இந்த எய்ட்ஸ் வராதுன்றதை வந்து சொல்லாமல் பாதுகாப்பு கருதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காண்டம் பயன்படுத்துங்கன்னு சொன்னவர். அப்போ எந்த அளவுக்கு அவருடைய ஒழுக்கம் அவங்க கேள்விக்குறியாவதா இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தால் அந்த எய்ட்ஸ்ன்றது வந்து அந்த நோய், அந்த எய்ட்ஸ்ன்ற அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு வராது, அது வந்து நம்ம விடுபட்டு பாதுகாப்பாக இருக்கலான்றது போய் பாதுகாப்பாக வந்து உடல் கொள்ளணும்னா நீங்கள் காண்டம் பயன்படுத்துங்க, காண்டம் பயன்படுத்தினா உங்களுக்கு எய்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன பெரிய மனிதர் தான் kamalhaasan. அப்படிப்பட்ட மனிதர்கிட்ட நீங்கள் என்ன ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? gowthami சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம் சார். ஒருவேளை இவரால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கௌதமியுடைய மகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுருக்கலாம். அது வெளிப்படையாக அவங்க பேசுகிறாங்கல்ல, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா? இல்லையா? அப்போ ரெண்டு பேருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக அந்த அம்மாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்றது அந்த அம்மாவும் சொல்ல, தன்னுடைய மகளுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்னு கௌதமியும் சொல்லாமல் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா மௌனமாக இருந்தாருன்னா என்ன ஆகும்? புரியுதா? அவரும் கடபார மௌனமாக இருக்கார் kamalhaasan இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும். மற்றது எல்லாத்துக்கும் வாய்க்கிழியே பேசுகிறல்ல, இதுக்கு பேசணும்ல, என்னதான் நடந்துச்சு gowthami மகளுக்கு நடந்தது என்ன சொல்லணுமா இல்லையா சார்? ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கீங்க சார் நீங்கள். நீங்கள் ஒரு நடிகராக மட்டுமே இல்லை சார், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க, ஒரு வந்து பாராளுமன்ற ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக போகிறீங்க. இந்த சைடில் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியில் சேர்ந்துருக்கிறாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக அவங்க வைக்கும்போது அதுக்கு பதில் பேசணுமா இல்லையா, விளக்கம் தரணுமா இல்லையா kamalhaasan?
இல்லை சார், இன்னொரு பாயிண்ட்ல எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஏடிஎம்கேல வந்து சேர்ந்துட்டாங்க, இப்போ கமல் வந்து இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த குற்றச்சாட்டுங்கிறது வந்து வரிசையா வந்துகிட்டே இருக்கு, இது பின்னாடி ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை இல்லை அதுதான் இந்த குற்றச்சாட்டு வலிமையாகிறதுக்கு காரணம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. ஒரு கூட்டணி கிட்டத்தட்ட கூட்டணின்றது உறுதியாயிடுச்சு. அவருக்கு ராஜ்யசபா எம்பி தரதா சொல்லியிருக்கிறாங்க, அதை நோக்கி நகர்றாரு. இந்த அம்மா வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அந்த இலக்கை நோக்கி அவங்க ந நகர்றாங்க. அது ஏடிஎம்கேல அவங்க இணைஞ்சது அதுக்காக தான் இணைஞ்சாங்க. அவருக்கு சீட்டு கொடுக்க போகிறதும் உறுதி. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்னும் உறுதியாகும், வலிமையாகும் தொடர்ச்சியாக அவங்க வைக்கும்போது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது விளக்கம் வந்து kamalhaasan தந்துடணும். தன்னுடைய மகளுக்கு என்ன நடந்ததுன்றது gowthami சொல்லணுன்ற. இல்லைன்னா இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆகும், நாளுக்கு நாள் அரசியல் ஆகும், பொது மேடையில் பொது மேடையிலே விவாதிக்கப்படும். gowthami வந்து பொது மேடையில் சொல்லுவாங்க தன்னுடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க வெளிப்படையாக பேசுகிறாங்கல்ல. கமலுடைய வந்து நான் விலகினதுக்கு காரணமே வந்து என்னுடைய மகள் பாதுகாப்பு கருதின்னு சொன்னாலே அப்போ kamalhaasan தான் ஏதோ பண்ணியிருக்கிறாருன்றது வருது இல்லை. அப்போ இதுக்கு யார் மூடி வந்து விளக்கம் தரணும்? kamalhaasan விளக்கம் தரணும். அவங்க என்ன நடந்ததுன்றதை அவங்க இன்னும் கூட முழுமையாக சொல்லலாம். அவங்க மகளுடைய பாதுகாப்பு கருதி கூட அவங்க சொல்லாமல் வந்து தவிர்க்கலாம் இல்லையா? அப்போ வந்து கேட்டால் kamalhaasan தான் சொல்லணும். kamalhaasan எப்படி சொல்லுவார்? தன்னை ஒரு யோக்கியன்னு சொல்லிக்கணும், நான் என்னால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லணும், சொல்லட்டோன்ற நான். அப்போ சொல்லாமல் இருக்கிறாருன்னா அப்போ இங்கே அங்கே ஏதோ நடந்திருக்குன்றது தானே சார் ஆயிடுது. பேசணும்ல. தன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா நான் இல்லைன்னா குற்றமற்றவன்னா நான் குற்றமற்றவன்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம் கமலஹாசனுக்கு?
ஒருவேளை இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணி இதை இன்னும் நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கிடுவோமோ அந்த மாதிரி.
சார் ஏற்கனவே பெரிய பிரச்சனை பண்ணுறவன் தானே சார் இவன். ஏற்கனவே எல்லாரும் நோண்டி விட்டு தானே இருக்கான். ஒன்று ஒருத்தராவது ஒழுங்காக வாழ்ந்தானா நான் கேட்குறேன். அப்படி என்ன பெரிய அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான். ஏற்கனவே ஒரு சார் வந்து இங்கே நீங்கள் குற்றம் குறை நீங்கள் பார்த்துட்டு போனால் யாரும் யாரோட வாழ முடியாது சார். அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேவலமாக போங்க அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. கூட குறையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழணுன்றது அர்த்தமே தவிர அட்ஜஸ்ட் பண்ணால் வேறு பொருள் கிடையாது. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கே வேறு பொருள் ஆகிட்டு இருக்குது. நான் சொல்கிறது கேட்டால் சில குறைகள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா குணத்துலேயோ இல்லை எண்ணங்கள்லையோ சில குறைகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் வாழுறாங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா குற்றம் குறை பார்த்துட்டு கேட்டால் எல்லாரும் பிரிஞ்சு தான் போகணும். இங்கே பாதி பேர் வாழறான், பாதி பேர் வாழறாம நடிச்சுட்டு இருக்கிறான். எல்லா வீட்லேயும் கருத்து வேற்றுமை இருக்குது. சில பேர் சகிச்சுட்டு வாழறான், சில பேர் வந்து வாழறான், சில பேர் வாழறாம நடிக்கிறான். வேறு வழி காலத்தை ஓட்டிட்டு தான் போகணும். நீங்கள் இது வேணாம் அது வேணாம் நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிட்டே இருக்க வேண்டியது தான். இன்றைக்கி வாணி வேணாம், சரிகா வேணாம், gowthami வேணாம், அடுத்தது வேணாம் வேணாம் வேணாம்னா அடுத்தது இன்னும் இன்னொன்று சுற்றிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். அது கூட வச்சுட்டு அது என்ன ஒரு பேர் கூட சொன்னேன், பூஜாவா கீஜாவா ஏதோ வச்சுருங்க, ஏதோ சொல்கிறேன் நான். அந்த மாதிரி என்ன கேட்டால் நீ காலம் ஃபுல்லாக நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணுன்ற நான். யார் கூடயாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் குறை குற்றம் குறைகள் இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். காலத்தை அப்படி தான் ஓட்டணுமே தவிர நீங்கள் விலகி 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 போனீங்கன்னா இங்கே வந்து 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 நீங்கள் வந்து ஓடிட்டே இருக்க வேண்டியதான் வாழ்க்கை ஃபுல்லாக.
அதை வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ணி
அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. இப்போ எதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு உன் தகுதிக்கு லிவிங் டுகெதர்னு ஒன்று வந்து நீ வாழ்ந்த, சரிங்களா? வாழும்போது நான் கேட்டேன்னா வந்து அங்கே ஏதோ சிக்கலாயிடுச்சு, சரிங்களா? இப்போ அவங்க வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிறாங்க, சரிங்களா? சார், இங்கே சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குது சார். நீங்கள் என்ன தான் யாருன்னு யார் வேணாலும் வேணாலும் குற்றம் சொல்லலாம், ஆனால் சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குது. இப்போ யார்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், பொதுவான ஆள்கிட்ட சொல்லுங்கள், kamalhaasan ரசிகர்கிட்டே சொல்லுங்கள், gowthami இப்படி வந்து சொல்கிறாங்களே கேட்டால் ஏதாவது பண்ணியிருப்பார். ஏன்னா நம்ம ஆண்டவர் ஆண்டவர் நிலைமை இப்போ பேண்டவர் நிலைமை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆண்டவர் நம்ம ஆண்ட ஏன்னா ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருக்கிறான் அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம். என்னன்னு கேட்டால் ஆண்டவர் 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 நிலைமை பேண்டவர் நிலைமை ஆயிடுச்சு. ஆண்டவர் சொல்லி சொல்லி செஞ்சிருப்பார் அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குது கிருஷ்ணா. kamalhaasanக்கு ஒரு பார்வை இருக்குது. ரஜினிகாந்த் நம்ம ரொம்ப யோக்கியம் நினச்சிட்டு இருந்தால் இப்போ முதுகில் ரொம்ப கோடு போட்டாருன்னு சொன்னாங்களா இல்லையா? கரண்ட் ஆஃப் ஆனதும் நான் வந்து முதுகில் கோடு போட்டார் சொன்னாங்களா சொன்னாங்களா இல்லையா? நம்ம ரஜினிகாந்த் ரொம்ப யோக்கியம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு ஆன்மீகவாதி, யோகி, அவர் வந்து அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு தானே இருக்கிறோம். ஆனால் kamal அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தது இல்லை, சொன்னாங்களா இல்லையா? ஒருத்தர் வெளிப்படையாக வந்து சொன்னாங்க, ரொம்ப வந்து சொன்னாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அவரே பொது மேடையிலே சொன்னார். என்ன சொன்னார்? எனக்கு கிட்டவே சேர்க்கவே இல்லைன்னாரு, சொன்னார்ல. இவங்களோட பெரிய மனிதர்கள், இவங்க நிலைமையும் அப்படி தான். இவங்களெல்லாம் வயசு எவ்வளோ தெரியுமா? எழுபதுக்கு மேலே. முப்பது வந்து நேற்று வந்து நடிகர் மேலேயே அந்த குற்றச்சாட்டு சொன்னாலும் அதை அப்படி அதை ஏற்றுக்க முடியாது, நம்ம அதை கடந்து போகலாம். சிவகார்த்திகேயன் மேலே ஒரு குற்றச்சாட்டு தான் கடந்து போகலாம். இவங்களுக்கெல்லாம் எழுபது வயசு தாத்தாவான ஆட்கள் இவங்கெல்லாம். ஆனால் இவங்க மேலே என்ன மாதிரி குற்றச்சாட்டு வருது? அதனால் நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நன்மை செய்தாலும் சார், நீங்கள் ஒரு இடத்துல வந்து நீங்கள் பிழை நீங்கள் சொல்லலாம், gowthami புத்துநோயில் வந்தாங்க, அவங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுத்தேன், பாதுகாத்தேன், எல்லாம் நீங்கள் சொல்லலாம் சார். ஆனால் நீங்கள் எப்படின்றது சமூகத்துக்கு தெரியும். kamalhaasan எப்படிப்பட்ட நபர் சமூகத்துக்கு தெரியும். ரஜினிகாந்த் எப்படிப்பட்ட, என்றைக்கோ ஒரு நாள் வெளியே வந்துச்சு இல்லை. எவ்வளோதான் நீங்கள் நல்ல ஒரு வேஷம் போட்டாலும் யோக்கிய வேஷம் போட்டாலும் ஒரு நாள் வெளியே வருது இல்லை. எல்லாருக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். எவ்வளோதான் நல்லவன் வேஷம் போட்டாலும் ஒரு நாள் வெளிப்பட்டுரும். அப்போது சமூகத்துக்கான ஒரு பார்வை இருக்குது. அந்த சமூகத்துக்கு பயந்து தான் நம்ம வாழணுன்ற நான். அது வந்து பயன் கூட நீங்கள் எடுத்துக்கணும், அது ஒரு பொறுப்பு. அது சமூகத்துக்கு நம்ம மேலே நம்ம கொடுக்குற மதிப்பு.
நீங்கள் என்றைக்காவது நீங்கள் அதை வந்து நீங்கள் விலகணும், அந்த மதிப்புலேருந்து பொறுப்புலேருந்து நீங்கள் விலகணும் சொன்னால் உங்களுக்கு நீங்கள் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பீங்க. kamalhaasan இன்றைக்கி அப்படி தான் நிற்கிறார். நீங்கள் என்ன தான் அரசியல் கட்சி தலைவர் ஆகணும்னு நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க, ராஜ்யசபா உறுப்பினர் நீங்கள் கற்பனை கூட பண்ணிக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி வந்து சிக்கலாக நிற்குது பார்த்தீங்களா? முள் நெறிஞ்சி முள் மாதிரி வந்து நிற்குது பாருங்கள். நீங்கள் என்றைக்கோ போட்ட ஆட்டம், என்றைக்கோ நீங்கள் பண்ண சீண்டல் எங்கே வந்து நிற்குது? அன்றைக்கி சரியாக குற்றமோ குறையோ வாணின்னு ஒரு பொம்பளையோட நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துருந்தேன்னா ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை உரிமை தான், நான் இல்லைன்னு சொல்ல. நீங்கள் டைவர்ஸ் எத்தனை டைவர்ஸ் வேணாலும் பண்ணுங்கள், உங்களுக்கு உரிமை தான். ஆனால் நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா? கடைசியாக மைனஸாக வந்து நிற்கிறீங்க. நீங்கள் மிகப்பெரிய கலைஞன், மகா கலைஞன், உலகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகன், என்ன உலக நாயகன். ஆனால் ஒரு சின்ன அற்ப விஷயத்தில் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களே உலக நாயகன், சொல்லுங்க பார்க்கலாம். மகள் வயசு கிட்டத்தட்ட பேத்தி வயசுன்னு கூட சொல்ல முடியும் இல்லையா உங்களோட வயசை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குற்றச்சாட்டு நிற்குது, என் மகள் பாதுகாப்பு கருதி. gowthamiயுடைய மகளுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு இருபத்தஞ்சு இருக்குமா? ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குமா? கமலுக்கு என்ன வயசு? எழுபத்தி ரெண்டு. இதை விட என்ன சார் அசிங்கம் வேணும்? மினிமம் வந்து சொல்ல மினிமம் மேக்ஸிமம் ஒழுக்கமாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் மினிமம் ஒழுக்கமாவது இருக்கணுன்ற மினிமம் டிசிப்ளினாவது இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி kamalhaasan தான் அசிங்கப்பட வேண்டியதான் வேணும்.
ஓகே சார், கண்டிப்பாக பல சிறப்பான கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.